சந்தோஷமே சந்தோஷமே பொங்கும் மணநாளே, உல்லாசமே உல்லாசமே கொள்ளும் திருநாளே, அல்லாஹுவின் அருளை பெறுகின்ற நாளே, அஹமது தாஹா சுஹைமா இணையும் நாளே. சந்தோஷமே சந்தோஷமே பொங்கும் மணநாளே, உல்லாசமே உல்லாசமே கொள்ளும் திருநாளே.
ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை மாலை அசருக்கு பிறகு அதிராம்பட்டினம் ஆலடி திரு மொஹிதீன் ஜும்ஆ பள்ளியிலே நடைபெற்ற திருமணம் வரவேற்பு, மணமகன் அஹமது தாஹா, மணமகள் சுஹைமா ஆகியோருக்கிடையே நடைபெற்ற நிக்காஹ் நிகழ்ச்சி அனைத்தையும் இந்த வீடியோவில் காணலாம்.
நம்ம கை ரொம்ப ஸ்ட்ராங்கு. பின்னாடி பார்க்கும்போது வேற யாரோ மாதிரி இருக்குப்பா ஜாவதி. டீ குடிக்க கூட நேரம் இல்லை. ஆ வணக்கம். சுபாகா. ஆ அவருக்கு க நியமன கவுன்சிலர் வேற. ம் ம் ஜஃபருல்லா டு ஜஃபருல்லா.
சாப்பிட்டாச்சு. ஏங்க எங்கள் மாமா விட்டு பேரனு கல்யாணம், நாங்கள் நிற்க வேணாமா?
பாட்டு போடுவீங்களா?
யாவது பின்னாடி பார்த்தா வேற யார மாதிரி இருக்கு. நீ தான் எல்லா வீடியோவிலும் இங்கிறியே. ரெண்டு இவன் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வர்றான். கிளாஸ் மட்டும் கிளாஸ் கிளாஸ் மட்டும் கடைசி பெஞ்சு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துருந்தோம். ஆனால் அவனை போட்டு என்ன போட்டாங்க கடைசி பெஞ்சில் என்ன கட்டை. அப்படி இருக்காதே ரொட்டி இடியாப்பம் ஸ்பெஷலிஸ்ட் ஆம்லே. ரொட்டி இடியாப்பம் அடு அடுக்கு தள்ளி ஸ்பெஷலிஸ்ட். எனக்கு ஐக்கில தொண்டை கட்டி போச்சு. இன்னும் நிறைய கல்யாணம் ஐக்கில தொண்டை கட்டி போச்சு. ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. இரட்டை சகோதரர்கள்.
போகணுமா? இந்த பள்ளிக்கு போதும்.
ஆ சொல்லுமா.
எல்லாரையும் விட நான் தான் முந்தி. டேய் டேய் கொஞ்சம் குறவு வடக்காலத்தில் வராதியே. போட்டு கையெழுத்து போட்டு. சாட்சியெல்லாம் போட்டாச்சா? இந்த
மூத்த வாக்கு மாமா மாமா ரெண்டு பேரும் அவர்கிட்ட கொடுங்க.
வாப்பா இல்லை,
மாப்பா இல்லை.
மருகுமா
மருகுமா? ஓ மூத்த மாமா. ஏன்னா எல்லா கல்யாணத்துலையும் நிற்கிறியா வாப்பா? போட்டேன் போட்டேன், நான் வீடியோ போய் எங்கள் சேனலில் போய் பார்த்துக்க. சரஸ்வதி மச்சான்
நாலு பேர் கையெழுத்து யார்? சரி, மாப்பிள்ளை வீட்டுக்கு நாலு பேரா? கொண்டாந்து தாஜுதீன் இருக்கார்ல, அவர்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட வாங்க.
தாஜ் தாஜி போடு. ஆ அந்த அவ போடட்டும்.
ஆ ஓ அவ்வளோ
சாச்சா யாராவது போடட்டுமே.
ஆமாம், இன்னொரு சாச்சா
இவர் பண்ண யாராவது ஒரு சாச்சா அந்த இருக்காப்புல
இங்கே சாச்சா கிட்ட யாரு இல்லை? காக்காங்க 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 அப்பா கூப்பிட்றான்.
கூப்பிடுப்பா. கையெழுத்தும் பேரும்.
இக்பால் அவர்கிட்ட வாங்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
இக்பால் மச்சான் போடலையா?
போட்டாலே
யார் இக்பால்?
போட்டியலா?
அவ போட்டாச்சு. அவ வந்து வாப்பா சாணத்தில் வாப்பா சாணம் ஆ
ஓ ஆக்சுவலி மாப்பிள்ளை விடு, ஆக்சுவலி மாப்பிள்ளை விடு.
வாப்பா சாணத்தில் வாங்கிட்டேன்.
நீங்கள் போடலையா? போட்டியல இல்லையா? எங்கே போட்டா?
போட்டேன்
சரி, யார்கிட்ட வாங்கியா?
வாப்பா சாணத்தில்.
ஏ அது இன்னும் இன்னும் ஒரு கையெழுத்து வேணும்னாக்கா அந்த நசீர் இருக்கார்ல,
நசீர்ட்ட வாங்கி சாச்சாட்டம்.
ஆ மச்சான், ஆ எடுக்கலாம். நீங்கள் கையெழுத்து போகிறதே எடுத்தாச்சே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிக்காஹுடைய நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. பள்ளிவாசலில் இருப்பது அமைதியாக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மணமக்கள் வீட்டாரின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய உள்ளூர் வெளியூர் பிரமுகர்கள், நண்பர்கள், ஜமாத்தார்கள், உலமாக்கள் அனைவர்களையும் சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகத்தின் சார்பாகவும் மொஹிதீன் ஜும்மா பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் அனைவர்களையும் வரவேற்று எல்லோருடைய அனுமதியை பெற்று இந்த நிக்காஹுடைய நிகழ்வை ஆரம்பம் செய்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த மணமக்களை இந்த உலகிலும் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி சாலிஹான குழந்தைகளை ஈன்றெடுத்து வாழ அல்லாஹ் நல்லருள் புரிவானாக.
போட்டோ போட்டோ இங்கே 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 கடைசியில் போடு.
அனைவர்களும் துஆ செய்யுங்கள்.
நைஸ் நைஸாக எடுத்துக்கோ.
மைக்கு
الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
ஓதுங்க ஓதுங்க, அங்கிட்ட அங்கிட்ட எடுங்க. இதுக்கு யாராவது எடுங்க.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: النكاح من سنتي ومن رغب عن سنتي فليس مني. أقول هذا واستغفروه إنه هو الغفور الرحيم.
இன்னொரு மைக் இருக்கா?
வலிமைக்கு வேணாம் வேணாம்
أستغفر الله،
أستغفر الله، أستغفر الله ذنبي من كل معصية وأتوب إليه وأسأل إليه التوبة.
أستغفر الله ذنبي من كل ذنب وخطيئة وأتوب إليه وأسأله إليه التوبة. وزوجت كما أمر الله به تعالى أنكحتك وزوجتك بنتي سهيمة بصداق أربعة وعشرين غراما من الذهب شهادة بشهادة الحاضرين في هذا المجلس الكريم قبلت نكاحها وتزويجها بصداق المذكور ورضيت به وبها.
قبلت نكاحها وتزويجها بصداق المذكور ورضيت به
சுஹைமா என்ற எனது மகளை இருபத்தி நான்கு கிராம் தங்க மகருக்கு தங்களிடமிருந்து தங்க மகராக பெற்றுக்கொண்டு இந்த சபையோரை சாட்சியாக வைத்து உங்களுக்கு நான் நிகாஹ் செஞ்சு நிகாஹ் செய்து சேர்த்து தந்தேன். இப்போ இப்போ சொல்லப்பட்ட இருபத்தி நாலு கிராம் தங்க மகருக்கு சுஹைமா என்ற உங்களது மகளை
இப்போ சொல்லப்பட்ட இருபத்தி நாலு தங்க மகருக்கு உங்களுடைய மகளை சுஹைமா என்ற மகளை என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், பொருந்திக்கொண்டேன்.
என்னுடைய மனைவியாக மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், பொருத்திக் கொண்டேன். பாரக் அல்லாஹ் லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபீ கைர்.
لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
ஆமீன்
ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم.
ஆமீன்
ربنا اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت الأعز الأكرم. يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
ஆமீன் ஆமீன்
ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்
اللهم ألف بينهما كما ألفت بين الأنبياء والأولياء الصالحين وأزواجهم الطاهرات الطيبات الصالحات.
ஆமீன்
يا الله எங்களுடைய நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த சிறிய அனைத்து பாவங்களை மன்னிப்பாயாக.
ஆமீன்.
அல்லாஹ் எங்களை நீ கபூல் செய்வாயாக. கூடிய அனைவருடைய மணமக்கள் யா அல்லாஹ் எல்லா மக்களையும் அல்லாஹ் சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கை கொடுப்பாயாக. அல்லாஹ் முஸ்லிம்கள் எங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களுக்கு சுபிட்சமான சந்தோஷமான வாழ்க்கை கொடுப்பாயாக. அல்லாஹ் எல்லா வகையான நலவுகளையும் கொடுப்பாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நலவுகளை கேட்டார்களோ அந்த நலவுகளை கொடுப்பாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் அனைவரும் பாதுகாப்பாயாக. அல்லாஹ் நலவுகளை தருவாயாக. யா அல்லாஹ் எல்லா எங்களுடைய ஹலாலான ஹாஜத்.
நிறைவேற்றி வைப்பாயாக. آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
சந்தோஷமே சந்தோஷமே பொங்கும் மணநாளே, உல்லாசமே உல்லாசமே கொள்ளும் திருநாளே, அல்லாஹுவின் அருளை பெறுகின்ற நாளே, அஹமது தாஹா சுஹைமா இணையும் நாளே. சந்தோஷமே சந்தோஷமே பொங்கும் மணநாளே, உல்லாசமே உல்லாசமே கொள்ளும் திருநாளே. இறைவன் நாடிய நாளினிலே நிக்கா நடந்ததே, இன்பம் பொங்கும் இதயங்கள் இன்று இணைந்ததே. சுன்னாவின் வழியில் வாழ்வை தொடங்கவே பறக்கத் பொழியுதே வானிலிருந்தே. பெரியோர்கள் நல்லோர்கள் துவா செய்யவே, மலக்குகள் ஒன்றாயாமீன் சொல்லவே, நண்பர்கள் உறவினர்கள் வாழ்த்து வழங்கவே, குழந்தை செல்வங்கள் பெற்று நீங்கள் வாழ்கவே. சந்தோஷமே சந்தோஷமே பொங்கும் மணநாளே, உல்லாசமே உல்லாசமே கொள்ளும் திருநாளே, அல்லாஹுவின் அருளை பெறுகின்ற நாளே, அஹமது தாஹா சுஹைமா இணையும் நாளே. சந்தோஷமே சந்தோஷமே பொங்கும் மணநாளே, உல்லாசமே உல்லாசமே கொள்ளும் திருநாளே, அல்லாஹுவின் அருளை பெறுகின்ற நாளே, அஹமது தாஹா சுஹைமா இணையும் நாளே. சந்தோஷமே சந்தோஷமே பொங்கும் மணநாளே, உல்லாசமே உல்லாசமே கொள்ளும் திருநாளே.